அங்கன்வாடியிலேருந்து சத்து மாவு கொடுத்ததா சொல்லி பக்கத்து வீட்டு அக்கா கொண்டு வந்து கொடுத்தாங்க. அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்த சத்து மாவு காலி ஆயிடுச்சு. நானே வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த சத்து மாவு இருக்கனால இதை காலி பண்ணிட்டு தான் அரைக்கணும்னு இருக்கேன். இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். மற்ற சத்து மாவு கஞ்சியெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையும் ரெடி பண்ணணும். என்ன இதில் சக்கரை ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. நான் எக்ஸ்ட்ரா 2 டீஸ்பூன் நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து பண்ணியிருந்தேன். மார்னிங் சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டு மதியம் லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு பேனில் நல்லெண்ணெய், கடுகுளுந்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிள்ளை, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம், அப்புறம் ஒரு 4-5 சுண்டவத்தல் ஆயிலில் வறுத்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டவத்தல் வறுத்து சேர்த்துருக்கனால இதை வத்த குழம்புன்னு சொல்லிக்கலாம், நம்மளே பேர் வச்சுக்கலாம். இதுக்கு சைடிஷாக அப்பளம் வச்சு சூப்பராக லஞ்சு சாப்பிட்டாச்சு.